கவியரங்கிலே நிறைந்து கற்றோர் கைகளில் தவழ்ந்து பாமர மக்களின் நல்லிசையாய் திகழும் என்றும் இளமை மாறா என் தாய் தமிழை வணங்கி உன் இந்த அவையை வணங்கி துவங்குகிறேன். மாதவிடாய் காலங்களில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு விடுமுறை, paid leave for working women during their periods, இதுதான் இந்த கருத்தரங்கத்தோட முக்கியமான தலைப்பு தலைப்பு ஆஹ் இந்த சமுதாயமும் பெண்களும் நாமும் ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், முன்னேறிட்டோம் தான் நான் நினைக்கிறேன். எப்படி தெரியுமா? அந்த அப்போல்லாம் அன்றெல்லாம் இத்தனை ஆண்களுக்கு மத்தியில் நான் ஒரே ஒரு பெண்ணாய் உட்கார்ந்து இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிற காலமெல்லாம் மாறி இன்னைக்கு இந்திய ராணுவ படையில மாட்டின ஒரே ஒரு அயல் நாட்டு தீவிரவாதி தீவிரவாதி மாதிரி இத்தனை பெண்களுக்கு மத்தியில் நான் ஒரே ஒரு ஆணாய் வந்து நிற்பதில் பெரியாரின் மாணவனாய் நான் நிச்சயமாக அதில் பெருமைதான் கொள்கிறேன். மற்றொன்று, இது மட்டுமல்லாமல் பெரியார் ஆசைப்பட்டதும் அவருடைய கனவும் இதன் மூலம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் நம்புகிறேன் முழுமையாக. போஸ்டர் மேக்கிங், ரீல்ஸ் எல்லாம் வந்தது. வந்தப்போ என்னடா ஆறு ஏழு பொண்ணுங்க இருக்காங்க, ஒரே ஒரு பையன் தான் இருக்கான். அவங்களுக்கு பீரியட்ஸ் பத்தி தெரியும், அவங்க எப்படி அதை அனுபவிப்பாங்க, எப்படி எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி எல்லாரும் பேசுவாங்க. நீ என்ன பேசுவேன்னு சொல்லி என் கூட இருந்தவங்களே கேட்டாங்க. அதுக்கு நான் இப்ப சொல்ற பதில், அப்ப பதில் சொல்லல, இப்ப சொல்ற பதில் அப்படி ஒண்ணு ஒன்னையும் இதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, நீ அங்க போய் பேசி என்ன பண்ண போறேன்னு கேட்டு கேட்டு விட்டு விட்டுதான் இன்னைக்கு ரயில்ல பயணிக்கும் போது கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம நாலு மாத கர்ப்பிணி பெண்ணையும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்தி அவங்க கரு வந்து சிதைஞ்சு போற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கோம் நம்ம அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு சொல்ற பதிலா இங்க நான் இதை வைக்கிறேன். இப்ப இப்போ எனக்கு இங்க உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி வைக்கணும்னு தோணுது. இங்க வந்து பார்க்கும்போது பசங்களும் சரி பொம்பளை பிள்ளைங்களும் சரி கொஞ்சம் ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆஹ் இங்க இருக்கிற பசங்க கிட்ட நான் கேட்கறது வந்து மேக்சிமம் பசங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஆஹ் எங்க அம்மா கிட்ட தான் நான் க்ளோஸ் அப்படின்னு. இங்க இருக்கிறவங்க யாருன்னா எங்க அம்மா கூட நான் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? எல்லாருமே எங்க அம்மா கூட நான் க்ளோஸ் அப்படின்னு யாராவது தைரியமா கை தூக்கலாமே. யாருமே இல்லையா? ஸ்டேஜ்ல இருக்க பெண்கள் இல்ல, பசங்களை கேட்டேன். நான் எங்க அம்மா கூட ரொம்பவே க்ளோஸ். ஆஹ் எந்த அளவுக்கு க்ளோஸ்னா எல்லாமே பேசுவோம், இன்க்ளூடிங் காசிப்ஸ் எல்லாமே பேசுவோம். அப்படி பேசுறப்போ ஆஹ் உங்க அம்மா உனக்கு என்னடா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா எங்க அம்மா எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. எப்படி அப்படின்னா உட்கார வச்சுலாம் இல்ல, எல்லாமே கோபமா தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்களோட பீரியட்ஸ் அப்போ அவங்க எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறத நான் என் கண்ணாலே பார்த்து வளர்ந்துருக்கேன். ஆஹ் அப்புறம் இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இங்க யாரெல்லாம் மென்சுரேஷனை ரொம்ப சாதாரணமா பாக்குறேன், அது ரொம்ப நார்மலான விஷயம்தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் யாரு? Please hand raise. Mensuration வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் யாரு?
இதை வந்து நான் நார்மலா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றவங்க, எஸ் அப்கோர்ஸ் அதை நம்ம நார்மலா தான் பாக்குறோம். பட் அதே சமயத்துல நம்ம வந்து இதை எப்படி நார்மலா பாக்குறோம் அப்படின்னா, அது ஒரு நேச்சர், இயற்கை, எல்லாருக்கும் நடக்கக்கூடியது. அந்த மாதிரி நம்ம அதை நார்மலா பார்க்கணும். அதே சமயத்துல நம்ம அதை சென்சிட்டிவா பார்க்கணும். அப்படி சென்சிட்டிவா பார்த்ததுனாலதான் இந்த கருத்தரங்கமும் இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி நம்ம அதை நார்மலா பார்க்கணும். அதாவது எந்த ஒரு விஷயமும் தீட்டு இல்ல, எல்லா விஷயமும் நார்மலான விஷயம் தான் சொல்லி தான் நம்ம Agnichsiragukal நடத்தினது let's talk about periods, normalise periods. அதாவது மாதவிடாய் ஒரு தீட்டல்ல அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடத்துனுச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தினோட இம்பாக்ட் தான் இன்னைக்கு இங்க வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி எங்க Agnichsiragukal முழுசா நம்புறோம். அண்ட் இந்த கருத்தரங்கத்தோட இம்பாக்ட் எங்க போய் நல்லபடியா முடியணும் அப்படிங்கறதும் உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்க அம்மா பத்தி பேசினேன்ல, எங்க அம்மா பத்தி கொஞ்சம் சொல்றேன், எங்க ஃபேமிலி பத்தியும் கொஞ்சம் சொல்றேன். ஆஹ் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, தொடர்ந்து மூன்று தலைமுறைகளாய் ஆண் பிள்ளைகள் மட்டுமே. இதில் பெருமை அல்ல, மிகவும் வருத்தம் தான். ஏன் அப்படி என்றால், எங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு இருந்திருந்தா கூட, இல்ல அத்தை இருந்திருந்தா கூட, இல்ல தாத்தா கூட பிறந்தவங்க இருந்திருந்தா கூட, யாருன்னா ஒருத்தர் எங்களுக்கு எப்படியாவது இருக்கிறப்போ தெரிஞ்சிருக்கும், இல்ல மென்சுரேஷன் பத்தின அவேர்னஸாவது இருந்திருக்கும். எங்களுக்கு எந்த ஒரு அவேர்னஸுமே கிடையவே கிடையாது. எங்க அம்மா சொல்லி கொடுத்தது மட்டும்தான் எல்லாமே. எங்க அம்மா எப்படின்னா, ஆஹ் அவங்களோட பீரியட்ஸ் அப்ப அவங்க படுற பாடு இல்லாம எங்க எல்லாரையும் படுத்தி எடுப்பாங்க. அதுதான் எங்க அம்மாவோட கேரக்டர். சில பேருக்கு வந்து பயங்கரமா வயிறு வலிக்கும், ரொம்ப அவங்களால பொறுத்துக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு நார்மலா இருக்கும், வயிறே வலிக்காது அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்க அம்மாக்கெல்லாம் அதுல உச்சம். எங்க அம்மாவும் அஸ் அ ஒர்க்கிங் உமன் தான். ஆஹ் ஒரு இண்டஸ்ட்ரியிலயோ இல்ல ஐடி கம்பெனிலயோ அந்த மாதிரிலாம் இல்ல. ஆஹ் மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுல வீடு வீடா போய் ப்ரெஷர் சுகர் செக் பண்ணி மாத்திரை கொடுக்குற ஒரு சாதாரண ஸ்டாஃப் தான் எங்க அம்மா. ஒருவேளை அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல அவங்க மாத்திரை கொடுக்க போக முடியல அப்படின்னு ஆயிடுச்சுன்னா எல்லாரும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க கும்பலா. எங்க அம்மா படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும், எங்களை தான் படுத்துவாங்க, சமைக்கிறது முதற்கொண்டு சாப்பாடு போட்டு கொடுக்கறது முதற்கொண்டு. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா அவங்களாம் வந்துருவாங்க. சோ அதையும் அவங்க பார்த்துதான் ஆகணும். நான் அடுத்தவங்க எப்படி சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறத தாண்டி என் ஃபேமிலியில இருக்கிறவங்க எப்படி சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறத தான் பாக்குறேன். ஆஹ் இப்போ நிறைய இடத்துல ஐடி பார்க்ஸ் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கெங்க அப்படின்னா நம்ம சென்னையிலே இருக்கு. கிரீன் பீஸ் இந்தியா அப்படின்ற ஒரு ஐடி பார்க்ல வந்து அது விருப்ப விடுமுறை கூட இல்லாம கட்டாய விடுமுறையா வச்சிருக்காங்க. எப்படின்னா நீ ஒரு நாளாவது லீவ் எடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க.
கேரளால இருக்கு, பீகார்ல இருக்கு, ஒடிசால இருக்கு. இங்கெல்லாம் எப்படின்னா ஒடிசாலலாம் எப்படின்னா முதல் நாளோ இல்லது இரண்டாவது நாளோ அவங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இப்ப நாங்க இங்க கேட்கறது எல்லாமே அவங்க விருப்பப்படி லீவ் எடுத்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. லீவ் நிறைய பிரைவேட் கம்பெனிஸ்ல கொடுக்குறாங்க, அதை அபிஷியலா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க கேட்கிறோம். பேறு காலத்தின் போது, அதாவது மகப்பேறு காலத்தின் போது பத்து மகப்பேறு காலத்தின் போதும் பிரசவம் நடந்த பிறகும் பத்து மாதங்களுக்கு மேலாய் அவளுக்கு வந்து ஆஹ் அவளுக்கு விடுதலையாம். எதிலிருந்து? விடாய் வலியிலிருந்து. ஆனால் அந்த மாதங்களில் அவள் படும் பாடோ ஏராளம். அதை விட கொடுமை அவள் பிள்ளை பெற்றெடுக்கும் வலி. அதற்கு எப்படி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட், மெட்டர்னல் லீவ்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு periods paid leave benefit act, அதாட்டி mensuration benefit act அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க பணிவன்புடன் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம் இரண்டு வருடங்களா. இங்க என்னாலையும் சரி, என்னோட எங்களோட என்ஜிஓ அக்னிசிறகுகள்னாலையும் சரி, இங்க இருக்கிற எல்லாருனாலையும் சரி, இன்க்ளூடிங் கவர்மெண்ட் எல்லாருனாலையும் இது இவங்களுக்கு இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் நீங்க கருத்துல எடுங்கன்னு சொல்லதான் முடியும். அவங்களோட வலியை உணர முடியாது. அதனால நான் இன்னும் சொல்லுவேன், இன்னும் எங்கெல்லாம் என்னால போய் சொல்ல முடியுதோ சத்தமா சொல்லுவேன். So no more whisper, speak aloud. உதிரத்தை வந்து விஸ்பர் வச்சு அடைச்ச மாதிரி நான் பேசுறதையும் என்னோட தோழர்கள் பேசுறதையும் அடைக்க முடியாது. So if the society and the government allows this scheme, they will be stay free with their stay free. ஒரே ஒரு விஷயம்தான், இருபது நூற்றாண்டு ஆயிருச்சு, இருபத்தி ஓராவது நூற்றாண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னமும் எனக்கு முன்னாடி பேசின தோழர் தீபிகா அவங்க ஊர் வந்து பகுத்தறிவு குறைந்த கம்மியான ஊர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் இப்படி சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இறுதியாக இருபது நூற்றாண்டுகள் கடந்தும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் விடாயை விமர்சிக்கும் விந்தை மனிதர்களுக்கெல்லாம் நான் இப்படி சொல்கிறேன், உதிரப்போக்கை கேவலமாய் எண்ணி விடாதே, அடைத்து வைக்கப்பட்டிருந்ததால் தான் நீயும் பிறந்தாய் என்பதை மறந்து விடாதே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.